டில்லியே எங்க மயிரை புடுங்கலைன்னா கில்லி எங்க மயிரை புடுங்குமான்றதை மட்டும் இந்த மேடையில கேட்டுக்கிறேன். அதை தவிர ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெரிய தகுதி இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு பேரை கம்பீரமா வச்சுக்கிட்டா அப்படின்னு கேட்கிறார். உன் பேரையே முழுசா சொல்ல முடியல உன்னால. உனக்கு ஒப்பா ஆத்தா பேரை வச்ச பேரை முழுசா சொன்னீங்கன்னா ஓட்டு விடாது. அதுக்கு தான் நீ பாதியா இருக்கிற. அதையும் தாண்டி சொல்லணும்னா அவங்க அப்பா பேரு கருணாநிதின்றது அவருக்கு தெரியுது, தாத்தா பேரு முத்துவேலுன்னு தெரியுது. உங்க ஒப்பம் பேரும் தாத்தன் பேரும் தெரியலன்னா போய் அவன்கிட்ட கேட்டுன்னு வந்து சொல்லிக்க, எங்களை பார்த்து நோண்டாத. ஒரே ஒரு படம் வெளியே விடலன்னா, ஒரே ஒரு படம், ஒரு தொழில் பண்ணோம்னா முதலீடு உண்டு, அதுக்காக செலவு பண்ணணும். நீ 5 பைசா செலவு பண்ணாம மூஞ்ச மட்டும் காமிச்சு ஒரு படத்தை எடுத்த, அதுக்கு டைம் டு லீடுன்னு பேர் வச்ச. ஜெயலலிதா பிடிச்சி பொட்டியை பிடிங்கி உள்ள வச்சுக்கிச்சு. புடிச்சா இல்லையா? நீ ஆம்பளை தானே, நீ வீரன் தானே, உந்த 5 பைசா செலவாகல இல்லை, ஏன்டா கொடநாட்டில் போய் குளிரில் நடுங்கின்னு உங்கள் அப்பனும் மௌனம் பிச்சை எடுத்து நின்னீங்க? அப்போ எங்கடா போச்சு அந்த ஆம்பளைத்தனம்? கொரோனா வந்ததே, நீ எவ்வளோட ஆடுன, எவ்வளோட பாடுன, எவ்வளோட ரூம் போட்டு தங்குன? கொரோனாவில் ஒன்றிய செயலாளரையும் எம்எல்ஏவையும் வார்டு கவுன்சிலரையும் உயிரை பறி கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் காப்பாற்றி நட்டு நிற்க.